METRO T N news channel நேயர்களுக்கு வணக்கம். தணிக்கை குழுவில் இருந்த ஒருவரே ஜனநாயகனுக்கு எதிராக புகார், நீதிமன்றம் சரமாரி கேள்வி. சென்சார். இயக்குனர் ஹெச் வினோத் இயக்கத்தில் விஜய், பூஜா ஹெக்டே, மமிதா பைஜு உள்ளிட்டோர் நடித்துள்ள ஜனநாயகன் திரைப்படம் ஜனவரி ஒன்பதாம் தேதி பொங்கல் பண்டிகையன்று வெளியாகும் என அறிவிக்கப்பட்டு இருந்த நிலையில் படத்துக்கு இன்னமும் சென்சார் சான்றிதழ் கிடைக்கவில்லை. அரசியல் களத்தில் நுழையும் விஜயின் இறுதிப்படம் என்பதால் அவரது படத்துக்கு மீண்டும் சிக்கல்கள் உருவாகியுள்ளதாக கூறுகின்றனர். ஜனநாயகன் பணிகள் நிறைவடைந்த நிலையில் கடந்த மாதம் தணிக்கைக்காக சமர்ப்பிக்கப்பட்டது. டிசம்பர் பத்தொன்பது அன்று படத்தை ஆய்வு செய்த தணிக்கை குழு சில காட்சிகள் மற்றும் வசனங்களை நீக்க பரிந்துரைத்தது. மாற்றங்கள் செய்யப்பட்ட பிறகும் படத்திற்கு தணிக்கை சான்றிதழ் வழங்கப்படவில்லை. ஜனநாயகன் படத்திற்கு வேண்டுமென்றே தணிக்கை சான்றிதழ் மறுக்கப்படுவதாக தவெக நிர்வாகிகள் செங்கோட்டையன், நிர்மல்குமார் உட்பட பலர் குற்றம் சாட்டினர். இதன் தொடர்ச்சியாக உடனடியாக சான்றிதழ் வழங்க கோரி கேவிஎன் புரொடக்ஷன்ஸ் நிறுவனம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தது. கேவிஎன் புரொடக்ஷன்ஸ் சார்பில் வழக்கறிஞர் விஜயன் சுப்பிரமணியன் நீதிபதி பி டி ஆஷா முன்பு அவசர முறையீடு செய்தார். தணிக்கை வாரியம் யு ஏ சான்றிதழ் தருவதாக கூறிவிட்டு பின்னர் மறு ஆய்வுக் குழுவுக்கு அனுப்பியதாக தயாரிப்பு நிறுவனம் குற்றம் சாட்டியது. தணிக்கை வாரிய வழக்கறிஞர் விசாரணையை ஜனவரி எட்டாம் தேதிக்கு ஒத்திவைக்க கோரினார். இதை மறுத்த நீதிபதி பி டி ஆஷா வழக்கை அன்றே ஒத்திவைத்து ஜனநாயகன் படத்தில் மத உணர்வுகளை புண்படுத்தும் காட்சிகள் உள்ளதாக வந்த புகாரை தாக்கல் செய்ய உத்தரவிட்டார். இன்று மதியம் நீதிபதி பி டி ஆஷா முன்பு வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது தணிக்கை குழுவில் உள்ள ஒருவரே படத்தின் மீது புகார் அளித்தார் என தணிக்கை வாரியம் தெரிவித்தது. அதற்கு நீதிபதி யு ஏ சான்றிதழுக்கு ஒப்புதல் வழங்கிய குழுவில் இருந்தவர் எப்படி தனியே புகார் அளிக்க முடியும் என வினவினார். பதிலளித்த தணிக்கை வாரியம் பதில் மனு தாக்கல் செய்ய அனுமதித்தால் நீதிமன்றத்தின் அனைத்து கேள்விகளுக்கும் முழுமையான பதிலளிக்கப்படும். மேலும் மத உணர்வுகளை புண்படுத்துவதாக கூறப்படும் புகார் ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல எனவும் வாதிட்டது. மேலும் ஜனநாயகன் படத்தில் பாதுகாப்பு படையினரின் அடையாளங்கள் அனுமதியின்றி பயன்படுத்தப்பட்டுள்ளது. படத்தை மறு ஆய்வுக்கு உத்தரவிட தணிக்கை வாரிய தலைவருக்கு அதிகாரம் உண்டு என்று நீதிமன்றத்தில் தணிக்கை வாரியம் வாதிட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜனநாயகன் படத்துக்கு இன்று தணிக்கை சான்றிதழ் கிடைத்தால் மட்டுமே படம் திட்டமிட்டபடி ஒன்பதாம் தேதி வெளியாகும் என்கின்றனர். வெள்ளிக்கிழமை வரை வழக்கை இழுத்தடித்தால் படம் அடுத்த வாரம்தான் வெளியாகும் என்றும் கூறுகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள மெட்ரோ டிஎன் நியூஸ் சேனலை ஃபாலோ பண்ணுங்க.